நாடு முழுவதும் கடந்த ஏப்ரல் மாதம் தொடங்கிய நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஆட்சி அமைக்க பாஜகவிடம் தனித்த பெரும்பான்மை இல்லாத நிலையில் நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட தலைவர்களின் கூட்டணி கட்சி மூலம் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்ட நிலையில் பாஜகவில் முன்னர் இருந்த அரசு துறை அமைச்சர்கள் ஒரு சிலரின் பதவியில் மாற்றமில்லாமல் மீண்டும் அவர்களே அதே துறையில் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் கூட்டணி கட்சிகள் மூலம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறாத நிலையில் ராகுல் காந்தி நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்ற குழுவின் பொறுப்பாளர்களை நியமித்து CONGRESS கட்சியின் தலைமை அறிவித்துள்ளது. அந்த வகையில் CONGRESS நாடாளுமன்ற குழு செயலாளர்களாக ரஞ்சித் ரஞ்சன் மாநிலங்களவையிலும், எம் கே ராகவன் மக்களவையிலும், அமர்சிங் லோக்சபாவிலும் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் CONGRESS கட்சியின் நாடாளுமன்ற குழு பொருளாளராக கன்னியாகுமரி எம்பி விஜய் வசந்த் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையே நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மூன்று நாள் பயணமாக அமெரிக்கா சென்றிருக்கும் நிலையில் அங்கு அவர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.